இலங்கை சுங்கத்தினால் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் மேல்மாகாண ஆளுநரான தன்னை இலக்காக கொண்டு முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளும் சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள் சிலரும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் கோரிக்கை விடுத்துள்ளார்.
Last few days, I've been bombarded with untruths, malicious social media statements.
மக்கள் ஆணையினால் தேர்ந்தெடுக்கப்படாத சில அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் சமூக ஊடகங்களில் தெரிவித்து வந்த கருத்துக்களை பார்க்கும்போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். இதனை என்னால் தொடர்ந்தும் சகித்துக் கொண்டிருக்க முடியாது. மக்களுக்கு சேவையாற்றவே நான் வந்தேன். நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, ஆனால் நான் மக்களுக்கு சேவையாற்ற விரும்புகின்றேன். இந்த போலி குற்றச்சாட்டுக்களை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன். நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று இது பற்றி முறையிட்டேன். CID துரிதமாக விசாரணைகளை முன்னெடுக்கும் என நான் நினைக்கின்றேன். இதிலிருந்து எனது பெயரை விடுவித்து விடுவார்கள் என நான் நினைக்கின்றேன். தூய்மையான பாதுகாப்பான மேல் மாகாணத்தை உருவாக்குவதே எனது நோக்கமாகும். அதற்கு எனது முழு அளவிலான ஆதரவை வழங்குவேன்.
கடந்த சில தினங்களாக எவ்வித அடிப்படையுமின்றி தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படும் வகையில் ஒரு சில அரசியல்வாதிகளினால் ஊடகவியலாளர் சந்திப்புகளிலும் ஒரு சில சமூக வலைதளங்களிலும் சமூகமயப்படுத்தியுள்ள தகவல்கள் ஆளுநரினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது.